தப்பிச்சிட்டன்ற தைரியத்தில் உட்காந்துட்டு இருக்கான்டா. நீ அவனுக்கு ஃபோன் பண்ணி பணத்தை எடுத்துட்டு இதே இடத்துக்கு வர சொல்லு. இன்னைக்கு அவன் வாயிலே உண்மையை வர வச்சிடலாம்.
ம்.
புது நம்பரா இருக்கு, நமச்சியா தான் இருக்கும். ஹலோ, யார் சார் பேசுறது?
என்னடா சந்தோஷமா இருக்கிறியா? உன் மாப்பிள்ளைய அடிச்சு படுக்க வச்சுட்டு நீ மட்டும் ஜாலியா சுத்துறியா?
யார் சார் நீங்க?
அதுக்குள்ள மறந்துட்டியா? அன்னைக்கே சொன்னல உனக்கு எதிராக என்கிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு.
ஆ சார், நீங்க சொன்ன மாதிரி நான் ஸ்பாட்டுக்கு வந்தேன் சார். நீங்க தான் அன்னைக்கு வரல.
அது அன்னைக்கு முக்கியமான ஒரு வேலை இருந்துச்சு, அதான் வர முடியல. சரி, அதே இடத்துக்கு பணத்தை எடுத்துட்டு வா.
எதுக்கு சார் நேர்லலாம் வந்துட்டு கஷ்டம் இல்லை, இதில் அனுப்பிச்சி விட்றேன் சார். ஆன்லைனில் உங்கள் நம்பருக்கு அனுப்புவா இல்லை தமிழ் நம்பருக்கு அனுப்புவா சார்?
யாரு தமிழ்?
ஹாய் நமச்சி, தெரியும்டா, ஆக்ட் பண்ணாத.
ஏய், என்ன சொல்ற? சும்மா ஏதாவது சொல்லி சமாளிக்க பாக்குறியா?
நமச்சி, ஓவர் ஆக்ட் பண்ணாத, உடம்புக்கு ஆகாது. என் மாப்பிள்ளைய அடிச்சு படுக்க போட்டு அதை என் பக்கம் திருப்பி பார்க்குறீங்க. டேய், நான் உங்களை நேரில் பார்த்து போலீஸில் பிடிச்சி கொடுக்கலாம் தான் வந்தேன், மிஸ் ஆயிட்டீங்க.
ஏய், யாரா நமச்சி? அவ யாருன்னு எனக்கு தெரியாது.
டே டே டாய், பதறாத பதறாத. என் மாப்பிள்ளைய அடிச்சு படுக்க போடுறதுக்கு அந்த தமிழ் கண்டிப்பாக அனுபவிப்பான். மறுபடியும் கால் பண்ண போலீஸ்ல மாட்டி கொடுத்துருவேன். <laughs> பயந்துட்டான்.
என்னப்பா கண்டுபிடிச்சிட்டா? இப்ப என்ன பண்றது? இனிமே நம்ம ஃபோன் பண்ண கூட அவன் பயப்பட மாட்டானே. பா, பேசாம அவனை கடத்திட்டு போய் 4 அடி அடிச்சோன்னா உண்மையை வெளியே வர வச்சிடலாம்ல.
இதுக்கு மேலாம் உஷாராக இருப்பான்டா. நம்ம சின்னதாக ஒரு தப்பு பண்ணாலும் எல்லாத்தையும் இது நம்ம மேலே திருப்பி விட்டுருவான். நம்ம இதை வேறு மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும். யோசிக்கிறேன்.
ஏன்டா போய் தொலையாம உயிரை வாங்குற? கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா தமிழ் நமச்சிட்ட மாட்டிருப்பேன். ச்சே, தமிழுக்கு டவுட் வந்துருச்சுடா. அவன் கண்டுபிடிக்காம இருக்க மாட்டான். நீ உயிரோடு இருக்கிறவங்க நான் மாட்டிப்பேன் பயந்துட்டே இருப்பேன்டா நானு. நீயா செத்து தொலைப்பேன் பார்த்தா நடக்கவே மாட்டேங்குது. வேற வழி இல்லை, நாம தான் பண்ணும். சாரிடா மாப்ள.